ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்தோட ஆப்ரேஷன் அண்ட் அடிசை கோஆர்டினேட்டர் ஞானசுந்தரம் பேசுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்மளோட அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நாள் தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய 20 முக்கிய பொது அறிவு துளிகளை பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் ஒரு சின்ன மிஸ்டேக் நான் செஞ்சுருப்பேன், அதை சரி செஞ்சுட்டு நம்ம கிளாஸஸ் போயிடலாம். அதாவது முகமது அலி ஜின்னா வந்து காங்கிரஸ் வந்து விலகின ஆண்டை வந்து முதல் சுதந்திர நாளாக கொண்டாடி இருப்பார். அது வந்து December 22, 1939. நான் ஆக்சுவலாக போன கிளாஸ் வந்து வீடியோவில் வந்து செப்டம்பர் 22ன்னு தவறாக சொல்லியிருப்பேன். ஸோ அதை ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க, அது என்னுடைய மிஸ்டேக் தான், சாரி ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி கிளாஸஸ்க்கு போயிடலாம். லாஸ்ட் கிளாஸ் வந்து வேலூர் கழகத்தை தூண்டியவர்கள் யார் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்த்துருப்போம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 1857 அதுக்கு பெரும் புரட்சின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இதுக்கு முன்னோடியாக அமைந்த புரட்சி அப்படின்னு கேட்டால் அது வேலூர் கலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேலூர் கலகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 1806 ஜூலை 10ஆம் தேதி, ஜூலை 10 வந்து அது நடந்திருக்கும். ரொம்ப முக்கியமானது. இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா வேலூர் கலகம் அப்படின்னு அது முக்கிய காரணம் வந்து ஒரு புதிய வகை தலைப்பாகை அறிமுகப்படுத்தினது தான் காரணம். அது ஆக்சுவலாக அக்னியூ அப்படிங்கிறவர் அது அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். இப்போ வேலூர் புரட்சியின் போது இராணுவ தளபதியாக இருந்தவர் வந்து ஜான் கிடராக் அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். வேலூர் புரட்சியின் காலகட்டத்தில் சென்னை ஆளுநராக இருந்தவர் தான் வில்லியம் பெண்டிங் பிரபு இருந்திருப்பார். பெரும்புரட்சி அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்புரட்சி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸாக நம்ம பார்த்துருப்போம் எக்ஸாம்ஸில். அதே போல் ஊமத்துரை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு நவம்பர் 16, 1801. அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து மருது பாண்டியர்கள் எப்போ தூக்கிலிடப்பட்டதுன்னா 1801 அக்டோபர் 24. தென்னிந்தியாவில் வந்து புரட்சியாளர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே போர் ஆரம்பித்த நாள் அப்படின்னு கேட்டால் 1801 மே 29. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இயராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மருது பாண்டியர்களுக்கு எதிராக அனுப்பப்பட்ட ஆங்கிலேய தளபதியார் அப்படின்னா அக்னியூ. மருது பாண்டியர்கள் வந்து யாருக்கிட்ட வந்து இராணுவ வீரர்களாக பணிபுரிந்தார்கள் அப்படின்னு கேட்டால் சிவகங்கை மன்னர் முத்துவடுக நாதன் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. அதே போல் தென்னிந்தியாவின் புரட்சி நாயகர்கள் யாருன்னு கேட்டாலும் மருது சகோதரர்களை தான் சொல்லுவாங்க. அப்போ தென்னிந்திய புரட்சி எந்த ஆண்டு நடந்தது அப்படின்னா 1800லேருந்து 1801, ரொம்ப முக்கியமானது. அதே போல் ஆந்திர காளிதாசர் யார் அப்படின்னா ஆலுரி குப்பண்ணா அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர்.
முஸ்லீம் மன்னர்கள் வந்து தமிழகத்தின் மீது படையெடுக்க மூல காரணமாக இருந்தவர் அப்படின்னு திருமலை நாயக்கர். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கல்லர்பட்டி என்ற இடத்தில் பாளையக்காரர்களை தோற்கடித்த ஆங்கிலேய தளபதி அப்படின்னா பானர்மேன். ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் பானர்மேன், ரொம்ப முக்கியம். மதுரை நாயக்கர் வம்சத்தின் கடைசி அரசியார் அப்படின்னா அரசி மீனாட்சி. அதேமாதிரி கட்டபொம்மனை பிடித்து கொடுத்த புதுக்கோட்டை மன்னன் அப்படின்னா விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படிங்கிறவர். திருமலை நாயக்கரால் மதுரையில் கட்டப்பட்டவை என்னென்ன அப்படின்னா புது மண்டபம், மாரியம்மன் தெப்பக்குளம், திருமலை நாயக்கர் மகால், இதெல்லாம் அவர் செஞ்ச விஷயங்கள். அதேமாதிரி பாளையக்காரர்கள் முறையை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமலை நாயக்கர் மகாலை கட்ட மேற்பார்வை செய்த சிற்பி எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா ஆக்சுவலாக இத்தாலி நாட்டை அவர் சார்ந்தவர். அதாவது நாயக் என்றால் தலைவர் அல்லது தளபதி என்று பொருள்படும். அதே போல பரஞ்சோதியார் எழுதிய நூல் அப்படின்னா சிதம்பர புராணம். மதுரை பிரதிநிதியாக கிருஷ்ணதேவராயரால் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து தஞ்சை சரஸ்வதி மகாலை கட்டியவர் இரண்டாம் சரபோஜி. அதே போல ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த ஆங்கிலேய ஆட்சியர் அப்படின்னா ஜாக்சன். நாயக்கர்களின் தலை சிறந்த மன்னர் திருமலை நாயக்கர். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இன்றைய வகுப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைத்த வகுப்பு மீண்டும் உங்களை ஒரு புதிய பொதறிவு துளிகளுடன் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமிடியேட்டாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதற்கு முன்னாடி இருந்த கிளாஸஸ் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். Thank you. நம்மளோட வெப்சைட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உள்ளே போய் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல்ஸை வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா போலீஸ் தேர்வு, எஸ்ஐ தேர்வு நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். Thank you, good luck.